மோடியினுடைய ஆட்சி காலத்தில் இந்த 10 ஆண்டு காலத்தில் ஒரே ஒரு பொதுத்துறை நிறுவனம் கூட உருவாக்கப்படவில்லை என்பதுதான் அதிர்ச்சிக்குண்டான தகவல். இந்த நாட்டை உலக வல்லரசுகளோடு போட்டி போடத்தக்க வல்லமை பெற்றிருக்கிற நாடாக மாற்றுவோம் என்று சொல்லித்தான் அதிகாரத்துக்கு வந்தார்கள். மாற்றிவிட்டதாகவே இப்போது பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொண்டு வந்து தந்துவிட வேண்டும் என்று நினைத்தீர்கள். உங்களுடைய அஜெண்டாவை கொண்டு வந்து மக்களிடத்திலே சேர்ப்பதற்கு அதை பயன்படுத்திக் கொண்டீர்கள் உங்களுடைய அதிகாரத்தை. அவ்வளவுதானே தவிர, அப்படி பார்த்தால் புதிய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தோம் என்று கூட பெருமையாக பேச முடியாதா என்று கேட்கலாம். இதெல்லாம் பெருமையா? புதிய குடியுரிமை தருவோம் என்று சொல்கிறீர்களே, பௌத்தர்களால் ஒடுக்கப்பட்டிருக்கிற இந்துக்கள் மதச்சார்பின்மையினர் இல்லையா? அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு தரவில்லையே உங்களுடைய சட்டத்தில். அப்படி என்று சொன்னா உங்களுடைய நடவடிக்கை என்பது இங்கே இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினரை அச்சுறுத்துவதற்காகத்தான் இருந்தது. அதனால் தான் நீங்க பங்களாதேஷை சேர்த்தீர்கள், அதே போன்று பாகிஸ்தானை சேர்த்தீர்கள், ஆப்கானிஸ்தானை சேர்த்தீர்கள். ஏன் திபெத்தை சேர்க்கவில்லை? தமிழ்நாடு முதலமைச்சர் பொதுவான கண்டனத்தை பதிவு செய்தார். நீங்கள் என்ன நினைத்தீர்கள்? இஸ்லாமியர்கள் மீண்டும் வீதிக்கு வருவார்கள், இந்த பிரச்சனை வேறு வகையான பிரச்சனையாக மாறி போகும் என்று நினைத்தீர்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் வீதிக்கு வரவில்லை. மாறாக இந்த ரெண்டு பிரச்சனைக்கான முக்கியத்துவம் குறைந்துவிடக் கூடாது என்று அரசியல் வயப்பட்டு உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். 20 ஆண்டுகள் வரை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எங்கே நடத்தப்பட்டது? அதற்கான ஆதாரங்களை நீங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறீர்கள். நான் உங்களை மடக்குவதற்காக இந்த கேள்வியை கேட்கவில்லை. நீங்கள் நெறியாளர், நீங்கள் கேள்வி கேட்கிற இடத்தில் இருக்கிறீர்கள். மாறாக 2011 நடத்தப்பட்டது இல்ல, 2011 நடத்தப்பட்டது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அல்ல.
இல்ல, 21 நமக்கு அபிஷியலா இருக்குல்ல, 21 தானே வரல.
நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2011 நடத்தப்பட்டது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுடைய கணக்கெடுப்பு. இப்ப எப்படி குறையை சொல்ல முடியும் காங்கிரஸ் கட்சியை நோக்கி? நீங்க கேட்டீங்களே, இப்ப நீங்களே செஞ்சிருக்கீங்களே அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி எழுப்புறீங்களே, இது பாரதிய ஜனதா கட்சி முகாந்திரத்தோடு கேள்வி எழுப்ப முடியுமா? பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த யோகிதை இருக்கிறதா? நீங்க 10 ஆண்டுகளாக செய்யவில்லை என்பதால் தானே பாரதிய ஜனதா கட்சி அல்லாத ஒரு அரசு வருகிற போது நாங்கள் செய்வோம் என்கின்ற வாக்குறுதியை காங்கிரஸ் கட்சி வைக்கிறது. விஜய் மல்லையா, நீரவ் மோடி, லலித் மோடி இவர்களெல்லாம் நாடு தப்பி செல்வதற்காக இந்த பணத்தை தந்தார்களா? அல்லது தங்களுடைய வங்கி கடன்களை வாரா கடன்களில் சேர்த்து விட்டால் நாங்கள் உங்களுக்கு ஒரு கணிசமான தொகையை தருகிறோம் என்று சொல்லி தந்தார்களா என்பதை இப்போது வெளியிட்டிருக்கக்கூடிய ஆவணம் அது நாளைக்கு தேர்தல் ஆணையத்துடைய வெப்சைட்ல வரும்போது தெரிஞ்சு போயிடும்.
வணக்கம் GRAND ONE பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் தோழர்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சிறப்பா இருக்கு தோழர்.
இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் என்பது ரொம்ப நெருங்கிட்டு இருக்கு. ஆனா இந்த நேரத்துல பல அறிவிப்புகள் மாறி மாறி வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாஜக ஒரு சில அறிவிப்புகள் கொடுக்குது, கேஸ் விலைய திடீர்னு 100 ரூபாய் குறைக்கிறாங்க. அப்புறம் மத்திய பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய அந்த அகவிலைப்படி வந்து உயர்வு கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான அறிவிப்புகளை செய்யறாங்க தேர்தல் வாக்குறுதியா இல்லாம. ஆனால் இந்த பக்கம் காங்கிரஸ் ஆண்களுக்கான சில வாக்குறுதிகள், அதாவது இளைஞர்களை மையமாக வைத்து வேலை வாய்ப்புகள் அப்படின்ற வாக்குறுதி கொடுத்துட்டு வராங்க. தற்பொழுது இந்த நொடி பெண்களுக்காக ஒரு சில 5 வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. அது மிக முக்கியமானது, ஒரு ஆண்டுக்கு ஒரு பெண்ணுக்கு 1 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்குவதாக அந்த திட்டத்துல சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே மகளிர் உதவித்தொகை தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் நினைவில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டியிருக்கிறது. 1 லட்சம் ரூபாய் ஆண்டொன்றுக்கு மகளிருக்கு தருவதாக சொல்லப்பட்டிருக்கிற அறிவிப்பு உண்மையிலேயே பெண்களினுடைய சுயமரியாதைக்கு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி தருவதற்கு, அரணமைப்பதற்கு உகந்த அறிவிப்பாக நான் பார்க்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கூட அறிவிப்பு வந்ததாக நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். 10 ஆண்டு காலத்தில் நீங்கள் என்ன செய்து கிழித்திருக்கிறீர்கள்? வெறும் அறிவிப்போடு இப்போது தேர்தலை சந்திப்பதற்கு வந்திருக்கிறீர்களே என்கிற கேள்வி நாடு முழுவதும் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சி 10 ஆண்டுகளாக அதிகாரத்தில் இல்லை. இப்போது 10 ஆண்டுகள் கழித்து ஒரு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான தேர்தல் இந்த தேர்தல் என்று சொல்வதை விட 10 ஆண்டுகளில் இந்த நாடு அலங்கோலமாக மாறி போயிருக்கிறதே, சுதந்திர இந்தியாவில் இப்படி ஒரு நிலைக்கு இந்தியா தள்ளப்பட்டதே இல்லை என்று சொல்லப்படுகிற அளவிற்கு இந்த நாடு தள்ளப்பட்டிருக்கிறது. இதுக்கு முன்னால் இருந்த பிரதமர்கள் மன்மோகன் சிங் வரை புதிய பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்க வல்ல பிரதமர்களாகத்தான் இருந்தார்கள். நேருவில் தொடங்கி மன்மோகன் சிங் வரை இடைப்பட்ட காலத்தில் வந்த எல்லா பிரதமர்களையும் சேர்த்தே நான் சொல்கிறேன். காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் கிரெடிட்டை கொண்டு போய் கொடுக்கணும் என்பதல்ல என்னுடைய நோக்கம். ஆனா மோடியினுடைய ஆட்சி காலத்தில் இந்த 10 ஆண்டு காலத்தில் ஒரே ஒரு பொதுத்துறை நிறுவனம் கூட உருவாக்கப்படவில்லை என்பதுதான் அதிர்ச்சிக்குண்டான தகவல். இந்த நாட்டை உலக வல்லரசுகளோடு போட்டி போடத்தக்க வல்லமை பெற்றிருக்கிற நாடாக மாற்றுவோம் என்று சொல்லித்தான் அதிகாரத்துக்கு வந்தார்கள். மாற்றிவிட்டதாகவே இப்போது பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு பொதுத்துறை நிறுவனத்தை கூட நீங்கள் உருவாக்கவில்லை. மாறாக பல விமான நிலையங்கள் உட்பட பல பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதற்கு இந்த அரசு தயாரானது என்பதை நாம் இன்றைக்கு கண்கூடாக பார்த்து கொண்டே இருக்கிறோம். எனவே அந்த மகளிர் நாளில் மானிய விலையிலிருந்து 100 ரூபாயை உயர்த்தி சிலிண்டர் எரிவாயுவுக்கு 100 ரூபாய் குறைத்தது என்கின்ற அந்த மாயமால அறிவிப்பாக இருந்தாலும் சரி, இப்போது பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கிற அறிவிப்பாக இருந்தாலும் சரி, நாட்டு மக்கள் கேட்க மாட்டார்களா நீங்கள் 10 ஆண்டுகளாக என்ன செய்தீர்கள் என்று சொல்லி? இப்போது இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஏறக்குறைய 3 ஆண்டு காலத்தை நிறைவு செய்கிற போது எத்தனை பட்டியலை தமிழ்நாடு அரசால் போட முடிகிறது? பொருளாதாரத்துக்கு எவ்வளவு பெரிய திட்டங்களை வகுத்திருக்கிறது? புதிய முதலீடுகளை எந்தெந்த நாடுகளில் இருந்தெல்லாம் இந்த அரசு ஈர்த்திருக்கிறது? மகளிருக்கு உதவித்தொகை, இலவச பேருந்து, அதே போன்று சிறுபான்மையாக இருக்கக்கூடிய அந்த மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு கல்வியிலே எப்படி உதவித்தொகை முழுவதுமாக இந்த அரசு ஏற்கும் என்கின்ற அந்த திட்டம், இப்படி எண்ணிலடங்காத திட்டங்களை சொல்லிக்கொண்டே 3 ஆண்டுகளில் போக முடிகிறதே. ஆனால் இந்த 10 ஆண்டுகளில் உங்களால் எந்த திட்டத்தையாவது சொல்ல முடிந்ததா? எந்த திட்டத்தை நீங்கள் சொல்ல முடியும் என்று சொன்னால், பண மதிப்பிழப்பு நடவடிக்கை என்று நீங்கள் ஒன்று எடுத்து பல உயிர்களை காவு வாங்கினீர்களே, பலருடைய பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டு போனீர்களே, பலருடைய பணம் செல்லாத பணம் என்று அறிவித்தீர்களே, அந்த அறிவிப்பை தவிர வேறு எதையாவது நீங்கள் சாதனையாக சொல்லி இந்த நாட்டு மக்களை சந்திப்பதற்கு முடிகிறதா? நாட்டு மக்களை சாதனைகளை சொல்லி
ராமர் கோயில் திறப்பு அவங்களால சொல்ல முடியாதா?
ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய எதிர்பார்ப்பா? ஒட்டுமொத்த இந்தியருக்கும் நீங்கள் சொல்லப்படுகிற செய்தியா? எனக்கு அது மகிழ்ச்சியை தந்திருக்கிறதா? தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் இந்த ராமர் கோயிலினுடைய திறப்பை கொண்டாடி மகிழ்கிறார்களா? அதன்
107.
மூலமாக நாட்டுக்கு ஏதாவது நன்மை விளைந்திருக்கிறதா? நீங்க மகிழ்கிறார்களா என்று கேட்டால் பாக்கியராஜ் போய் மகிழ்ந்தார், விஜய் ரஜினிகாந்த் போய் மகிழ்ந்தார் என்று சொல்லக்கூடாது. இதன் மூலமாக என்ன நன்மை பெறப்பட்டிருக்கிறது என்றுதான் நீங்கள் சொல்ல. மகளிருக்கு இலவச பேருந்தை தமிழ்நாடு அரசு அறிவிச்சதா இல்லையா? இப்ப எல்லா மகளிரும் அதை பயன்படுத்துகிறார்கள், எல்லா மகளிரும் கொண்டாடுகிறார்கள், எல்லா மகளிரும் அதில் ஆனந்தம் அடைகிறார்கள், பயனடைகிறார்கள். ராமர் கோயில் திறந்ததனால் நான் பயனடைந்திருக்கிறேனா? தமிழ்நாட்டில் என்னோடு இருக்கக்கூடிய வேறு சகோதரர்கள் பயனடைந்திருக்கிறார்களா? கேரளாவிலே இருக்கக்கூடியவர்கள் பயனடைந்திருக்கிறார்களா? ஆந்திராவிலே, ஒரிசாவிலே, ஜம்மு காஷ்மீரிலே, டெல்லியிலே யாருக்காவது பயன் இருக்கிறதா? அந்த உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும் ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொண்டு வந்து தந்துவிட வேண்டும் என்று நினைத்தீர்கள். உங்களுடைய அஜெண்டாவை கொண்டு வந்து மக்களிடத்திலே சேர்ப்பதற்கு அதை பயன்படுத்தி கொண்டீர்கள் உங்களுடைய அதிகாரத்தை, அவ்வளவுதானே தவிர அப்படி பார்த்தால் புதிய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்தோம் என்று கூட பெருமையாக பேச முடியாதா என்று கேட்கலாம். இதெல்லாம் பெருமையா? மக்கள் காரி உமிழ்கிற
அது பெருமையா தான் அவங்க சொல்றாங்க. அதை பெருமையா தான் அவங்க சொல்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு பாஜகவுடைய அபிஷியல் வெப்சைட்ல, அதாவது அவங்களுடைய ட்விட்டர் கணக்குல ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அந்த போட்டோ பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் வந்து ஒரு குடை பிடிச்சிருக்கிறது போல CAA அப்படின்ற அந்த சட்டத்தை போட்டிருக்காங்க. அதுல வந்து பல அம்புகள் வருது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் இது போன்ற நாடுகள்ல இருந்து அம்புகள் வருது. கீழே அந்த குடைக்கு கீழே யாரெல்லாம் அவர் காப்பாத்துறாருன்னா சீக்கிய மதத்தினர், கிறிஸ்துவர்கள், இந்துஸ், புத்திஸ்ட், ஜெயினிஸ்ட் இவங்க எல்லாரையும் காப்பாத்துற மாதிரி அவர் போட்டிருக்காங்க. அதை அவங்க பெருமையா தானே பாக்குறாங்க CAA சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றது.
கடற்கரை ஓரம் நின்று குரல் எழுப்பினால் அந்த குரல் அந்த புறத்திலே கேட்கிற கடற்கரை என்பது இலங்கையினுடைய கடற்கரையாக இருக்கும். கூப்பிட்ட தூரத்தில் இருக்கக்கூடியவர்கள் இலங்கை தமிழர்கள். இலங்கை தமிழர்களுடைய வணக்க வழிபாட்டு தலமாக இருக்கக்கூடிய சிவன் கோயில்கள், முருகன் கோயில்கள், கடவுள்களினுடைய வழிபாட்டு தலங்கள், இந்து மத கடவுளினுடைய வழிபாட்டு தலங்களை அடித்து நொறுக்கி பௌத்த விகார்களாக மாற்றித்தான் அந்த கோர தாண்டவத்தை, அங்கே வன்முறை கலவரத்தை ஈடுபட்டார்கள் சிங்களவர்கள். இதை இன்றைக்கு உலகமே பார்த்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த காட்சிகளை எல்லாம் நாம் இன்றைக்கும் மறந்துவிடவே இல்லை. நம்முடைய தொப்புள் கொடி உறவு என்றுதான் இன்றைக்கும் உணர்வோடு நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் இந்துக்கள் இல்லையா?
அந்த வழிபாட்டு தலங்கள் எல்லாம் இந்துக்களுக்கு உரிய வழிபாட்டு தலங்கள் இல்லையா? அவர்களுக்கு இந்த சட்டத்தில் ஏதாவது பாதுகாப்பை நீங்கள் தந்திருக்கிறீர்களா? மத சிறுபான்மையினர் பாதிக்கப்பட்டால் அவர்களை நாடு வந்து சேர்த்து விட்டால் அவர்களுக்கு புதிய குடியுரிமை தருவோம் என்று சொல்கிறீர்களே, பௌத்தர்களால் ஒடுக்கப்பட்டிருக்கிற இந்துக்கள் மதச்சார்பின்மையினர் இல்லையா? அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு தரவில்லையே உங்களுடைய சட்டத்தில். அப்படி என்று சொன்னா உங்களுடைய நடவடிக்கை என்பது இங்கே இருக்கக்கூடிய மத சிறுபான்மையினரை அச்சுறுத்துவதற்காகத்தான் இருந்தது. அதனால் தான் நீங்க பங்களாதேஷை சேர்த்தீர்கள், அதே போன்று பாகிஸ்தானை சேர்த்தீர்கள், ஆப்கானிஸ்தானை சேர்த்தீர்கள். ஏன் திபெத்தை சேர்க்கவில்லை? திபெத்திலே இருக்கக்கூடிய பௌத்தர்களுக்கு ஏன் இடம் தரவில்லை? திபெத்திலே இருக்கக்கூடிய பௌத்தர்கள் பாதிக்கப்படவில்லையா? மியான்மரிலே இருக்கக்கூடிய ரோஹிங்கியா முஸ்லிம்கள் பாதிக்கப்படவில்லையா? அவர்களுக்கு நீங்கள் இடம் தரவில்லையே. எனவே இந்த பட்டியல் போட்டால் இதனுடைய முடிவு என்பது எப்படி இருக்கும் என்று கேட்டால், மத சிறுபான்மையினராக இப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களையும் கிறிஸ்தவர்களையும் அச்சப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு ஒரு அச்ச உணர்வை தர வேண்டும். அதற்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்தீங்க. இப்ப இந்த சிஏஏ சட்டம் சக்சஸ்ஃபுல்லா போயிடுச்சா உங்களால? NRC கணக்கெடுப்பை நீங்கள் நடத்தினீர்களே, 19 லட்சம் பேர் குடியுரிமையற்றவர்களாக அசாம் மாநிலத்தில் மட்டும் இருக்கிறார்கள். அதில் 12 லட்சம் பேர் இந்துக்களாக இருக்கிறார்கள். மீதி இருக்க 7 லட்சம் பேர் தான் சிறுபான்மையினர். அப்ப அந்த 12 லட்சம் பேருக்கு என்ன பாதுகாப்பு? அதை நடத்துவதற்கு எவ்வளவு செலவினங்கள் ஆனது என்று அரசின் சார்பிலே சொல்லப்பட்டது. அந்த செலவினங்களை நாடு முழுவதும் செலவு செய்து உங்களால் இப்போது இந்த நாட்டிலே கணக்கெடுப்பு நடத்துவதற்கான முகாந்திரம் இருக்கிறதா? டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம், மொபைல்லயே நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம்னு சொல்றீங்களே, எத்தனை பேரிடம் மொபைல் போன் இருக்கு? எத்தனை பேர்கிட்ட ஸ்மார்ட் போன் இருக்கு? அப்ப இந்த திட்டத்தை உங்களால் எத்தனை ஆண்டுகளில் செயல்படுத்த முடியும் என்கின்ற வரையறையாவது இருக்கிறதா? இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்துல நீங்க நிறைவேற்றிட்டு 4 ஆண்டுகள் காத்திருந்தீங்க. 6 மாதத்துல அதுல காலாவதியாகி போய்விடக் கூடாது என்பதற்காக ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அசூர பலத்தை பயன்படுத்தி கொண்டு 6 மாதத்துக்கு ஒரு முறை அதை நீட்டிப்பு செய்து கொண்டே இருந்தீர்கள். இப்போது 2 விவகாரங்கள் சிக்கி இருக்கிறது. நாட்டு மக்கள் 2 விவகாரங்களை கவனமாக கண்கொட்டி பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று தேர்தல் ஆணையருடைய ராஜினாமா, இன்னொன்று உங்களுடைய அழுத்தத்தால் SBI வங்கி இன்றைக்கு அம்பலப்பட்டு போய் நிற்கிறது. அவகாசத்தை கேட்டவர்கள் 24 மணி நேரத்தில் தேர்தல் ஆணையத்திலே கொண்டு வந்து நேற்று கணக்கு வழக்குகளை ஒப்படைத்து விட்டு போயிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் எந்த அழுத்தத்தின் காரணமாக அவர்கள் இந்த கணக்கு வழக்குகளை ஒப்படைப்பதற்கு அவகாசம் கேட்டார்கள் என்கிற கேள்வி நாடு முழுவதும் எழுந்திருக்கிற போது, இதிலிருந்து மடை மாற்றுவதற்காக இப்போது இந்த CAA சட்டத்தை அமல்படுத்திவிட்டு நீங்கள் குக்கரித்துக் கொண்டிருக்கிறீர்கள். மக்களை மடைமாற்றுவதற்கு முயற்சி செய்தீர்கள். ஆனால் 2 நாட்களாக ஒரு சின்ன கண்டனம் கூட இல்லையே யாரிடத்தும் இருந்தோ. தமிழ்நாடு முதலமைச்சர் பொதுவான கண்டனத்தை பதிவு செய்தார். நீங்கள் என்ன நினைத்தீர்கள்? இஸ்லாமியர்கள் மீண்டும் வீதிக்கு வருவார்கள், இந்த பிரச்சனை வேறு வகையான பிரச்சனையாக மாறி போகும் என்று நினைத்தீர்கள். ஆனால் இஸ்லாமியர்கள் வீதிக்கு வரவில்லை. மாறாக இந்த 2 பிரச்சனைக்கான முக்கியத்துவம் குறைந்துவிடக் கூடாது என்று அரசியல் வயப்பட்டு உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். உங்களுடைய நடவடிக்கையை கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இதிலும் படுதோல்வி அடைந்திருக்கு. எப்படி ராமர் கோயில் விவகாரத்துக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கி வந்து சேரும் என்று அவர்கள் கருதினார்களோ, அந்த வாக்கு வங்கியெல்லாம் வந்து சேரவில்லை. மாறாக இவர்களுக்கு வாக்களிக்க காத்திருந்தவர்கள் கூட இப்போது எதிர்நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள் என்கிற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோமா இல்லையா? உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டும்தான் இது பயன் தரும், அதிலும் ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும்தான் அது பயன் தருகிறதே தவிர வேறு யாருக்கும் அது பயன் தரவில்லை என்கின்ற அதிருப்தி மனநிலை இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக இருந்த இந்துக்களிடத்திலேயே வந்துவிட்டதே. எனவே இவர்களுடைய நடவடிக்கை எல்லாம் ஒவ்வொரு நாளும் பின்னடைவை தான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதே தவிர பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த வகையிலும் பயன் சேர்க்கக்கூடிய வகையில் இவர்களிடத்திலே திட்டங்களும் இல்லை, அதற்கான வியூகங்களையும் இவர்கள் வகுக்கவில்லை.
இப்போ பாரதிய ஜனதா கிட்ட எந்த விதமான திட்டங்களும் இல்லைன்ற, ஆனா பாரதிய ஜனதா போட்ட ஒரு திட்டத்தை இந்த தேர்தல் அறிவிப்பு, அதாவது அவங்க கொடுக்குற அந்த வாக்குறுதியில தெரிய வருது. பாரதிய ஜனதா கட்சி வந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடை பார்லிமெண்ட்லயே நிறைவேற்றினாங்க. அடுத்த ஆண்டு, அடுத்த முறைக்குள்ள, அதாவது அடுத்த 5 ஆண்டுக்குள்ள அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான வேலைகளை போகும், மக்கள் கணக்கெடுப்பெல்லாம் நடத்துற பிறகு போகலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனா காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, மத்திய அரசு பணிகள்ல வந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடு 50% நாங்க கூட்டுவோம் அப்படின்றாங்க. அப்போ அவங்க சொல்லும் போது எதிர்த்த நீங்க இதை தேர்தல் வாக்குறுதியை வைக்கிறதுக்கு எப்படி வருது?
சார், கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அவர்களுக்கு இடஒதுக்கீடு தரப்பட வேண்டும் என்பது சாத்தியப்படுகிற ஒரு நடவடிக்கை அல்ல. ரெண்டுக்குமான வேறுபாடுகள் இருக்கிறது, நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். மக்கள் தொகை கணக்கெடுப்பு கடைசியாக எப்போது எடுக்கப்பட்டது என்பது யாருக்காவது நினைவு இருக்கிறதா? எனக்கு உண்மையிலேயே நினைவில் இல்லை. உங்களுக்கு நினைவில் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள், நான் கேட்டுக்கொள்கிறேன். எங்க
2011 லாஸ்ட்.
20 ஆண்டுகள் வரை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை. 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எங்கே நடத்தப்பட்டது? அதற்கான ஆதாரங்களை நீங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். நான் உங்களை மடக்குவதற்காக இந்த கேள்வியை கேட்கவில்லை. நீங்கள் நெறியாளர், நீங்கள் கேள்வி கேட்கிற இடத்தில் இருக்கிறீர்கள். மாறாக 2011 நடத்தப்பட்டது இல்ல, 2011 நடத்தப்பட்டது மக்கள் தொகை கணக்கெடுப்பு அல்ல.
இல்ல, இப்ப நமக்கு அபிஷியலா இருக்குல்ல, 21 தானே வரல.
நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 2011 நடத்தப்பட்டது வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களுடைய கணக்கெடுப்பு, வருமான வரி செலுத்துவதற்கு தகுதி படைத்தவர்களுடைய கணக்கெடுப்பு தான் நடத்தப்பட்டதே தவிர ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படவில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் அறுதியாக பதிவு செய்கிறேன். ஒன்று. இரண்டாவது, மக்கள் தொகை கணக்கெடுப்பையே நடத்துவதற்கு திராணியற்ற ஒரு அரசாக இந்த அரசு பத்தாண்டுகளாக இயங்கிக் கொண்டிருந்த பொழுது, அதனால்தான் நான் குறிப்பிட்டு சொன்ன NRC மூலமாக நீங்கள் அஸ்ஸாமிலே கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட போதே உங்களுக்கு எவ்வளவு தொகை செலவானது என்றால் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவானதாக நிதித்துறை அமைச்சகம் கணக்கு காட்டியது நாடாளுமன்றத்தில். அப்போ அஸ்ஸாம் போன்ற சின்னஞ்சிறிய மாநிலத்துக்கே இதுதான் நிலைமை என்று சொன்னால் இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் தமிழ்நாடு போன்ற உத்தரப்பிரதேசம் போன்ற பெரிய மாநிலங்களில் எல்லாம், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் எல்லாம் நீங்கள் எப்படி கணக்கெடுப்பை நடத்துவீர்கள்? எப்படி கணக்கெடுப்பை நடத்தி நீங்கள் வந்து மக்களை வந்து தேர்ந்தெடுப்பீர்கள்? யார் யார் எந்தெந்த கட்டத்திலே இருக்கிறார்கள் என்பதை அடையாளப்படுத்துவீர்கள்? இதெல்லாம் சாத்தியப்படுகிற நடவடிக்கையாக இப்போதைக்கு இல்லை என்பதுதான் பிரதானமான செய்தி. அதிலே நீங்கள் இடஒதுக்கீடு தருவது என்பது முழுமையாக பயன் தராது. ஒருவேளை அந்த எண்ணிக்கை என்பது குறைவாக இருந்தால் அந்த இடஒதுக்கீடு பயன்படாமலேயே போகிவிடும் என்கின்ற அச்ச உணர்வை தான் வெளிப்படுத்தினார். ஆனா இப்போ மத்திய அரசினுடைய பணியிடங்களுக்கு பெண்களுக்கு 50 விழுக்காடு தரப்படும் என்பது ஏற்கனவே தமிழ்நாட்டில் அது போன்ற சட்டங்களை எல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோமே, உள்ளாட்சியில 50% இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறோமே, அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து நடத்தி காட்டியிருக்கிறோமே. இன்றைக்கும் பல ஊர்களில் மேயர்களாக, நகர்மன்ற தலைவர்களாக, பேரூராட்சி மன்ற தலைவர்களாக பெண்களை அமர்த்தி இருக்கிறோமே. அப்போ அரசு அதிகாரிகளாக அவர்களை அமர்த்துவதில் என்ன சிரமம் இருக்கிறது? அவர்கள் தகுதி தேர்வு எழுதி தேர்வு பெற்று விட்டு வந்தால் அவர்கள் பதவியை பெறப்போகிறார்கள், பொறுப்புகளை பெறப்போகிறார்கள், அந்த பொறுப்புக்கு நியமிக்கப்பட போகிறார்கள். இதுல எந்த விதமான இடையூறும் இல்லை. ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடுகள் இருக்கிறது. அதை முதல்ல கிளாரிஃபை பண்ணிடுவோம். ஒண்ணு. ரெண்டாவது, இதுல குறிப்பாக இந்த திட்டத்தை கூட நீங்கள் அறிவிப்பதற்கு தகுதி படைத்தவர்களாக இருந்தும் இந்த பத்தாண்டுகளில் செய்யவில்லையே. இப்ப எப்படி குறையை சொல்ல முடியும் காங்கிரஸ் கட்சியை நோக்கி? நீங்க கேட்டீங்களே, இப்ப நீங்களே செஞ்சிருக்கீங்களே அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி எழுப்புறீங்களே, இது பாரதிய ஜனதா கட்சி முகாந்திரத்தோடு கேள்வி எழுப்ப முடியுமா? பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த யோகிதை இருக்கிறதா? நீங்க பத்தாண்டுகளாக செய்யவில்லை என்பதால் தானே பாரதிய ஜனதா கட்சி அல்லாத ஒரு அரசு வருகிற போது நாங்கள் செய்வோம் என்கின்ற வாக்குறுதியை காங்கிரஸ் கட்சி வைக்கிறது. அப்போ நீங்கள் செய்யவில்லை என்கிற போது காங்கிரஸ் கட்சி செய்கிறது. காங்கிரஸ் கட்சி அப்போது எங்களை எதிர்த்தார்கள், இப்போது எங்களை கேள்வி கேட்கிற இடத்தில் இருந்து விட்டு இப்போது இவர்கள் இதை செய்கிறேன் என்று சொல்கிறார்கள் என்று நீங்கள் குற்றம் சாட்டுகிற இடத்தில் நீங்கள் இல்லை. உங்களுக்கு பதில் சொல்கிற இடத்தில் காங்கிரஸ் கட்சியும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
கட்டாயம். இப்போ தேர்தல் நோக்கி போகும் பொழுது ஒரு ஒரு முறையும் சென்னைக்கு மோடி அவர்கள் வரும்பொழுது இங்க இருக்கிற ஆளுங்கட்சியை குற்றம் சாட்டிட்டு போறது ஒரு வழக்கமா இருந்தது. ஒரு பிரதமர் அப்படி பேசக்கூடாது அப்படின்ற விமர்சனங்களும் எழுந்தது. ஆனா இன்னைக்கு ஒரு அரசு விழால தமிழ்நாட்டினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் அரசை வந்து மோடி வந்து பொய் தகவலை தான் அதிகமா கொடுக்கிறாரு, பொய்யான விஷயங்களை வாட்ஸ்அப்ல பரப்புறதுதான் பாஜகவினுடைய வேலை அப்படின்ட்டு மேடையில அரசியல் பேசுறாரு. அது அரசு நிகழ்ச்சி தானே அப்படின்னு வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சென்னை தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநெல்வேலி, தூத்துக்குடியை உள்ளடக்கி பேய்மலை பெருவெள்ளம் பேய்ந்து தீர்த்தது. இந்த அரசு நிவாரண தொகையை அறிவித்தது. நிவாரண தொகை மக்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துருச்சு. 6000 ரூபாய் யாருக்காவது வராம இருக்கா? எல்லாருக்கும் வந்து சேர்ந்துருச்சு. 100 விழுக்காடு போய் சேர்ந்துருச்சு. இப்போ தேசிய பேரிடர் நிதியிலிருந்து மாநிலங்களுக்கு தர வேண்டிய தொகுப்புகளை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். ஆனால் தேசிய பேரிடர் நிதியிலிருந்து தர வேண்டிய பணத்தை நீங்கள் தரல. நல்லா புரிஞ்சுக்கணும், ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பது என்னன்னா, ஸ்டேட்டுக்கு தர வேண்டிய பணத்தை நீங்க கொடுத்துட்டாங்க, ஆனா தேசிய அளவுல இவர்கள் திரட்டி வைத்திருக்கிற நிதி இருக்கிறது அல்லவா, அதிலிருந்து ஒரு ரூபாய் கூட இதுவரைக்கும் தரப்படவே இல்லை. அப்போ தேசிய பேரிடர் நிதியிலிருந்து நீங்க ஒரு ரூபாய் கூட தரலையேன்னு கேக்குறாங்க. இப்போது வரைக்கும் நீங்க தரல. அப்ப இதை அரசு கேள்வி கேட்காதா? அந்த அரசினுடைய விழாக்களில் இந்த அரசுக்கு எவ்வளவு நிதி நெருக்கடி இருக்கிறது என்பதை ஒரு மாநில அரசு மக்களிடத்தில் பேசுவதற்கு கூட அந்த அரசுக்கு உரிமை இல்லை என்று சொன்னால், அப்போ நீங்க செய்திருக்கிற நடவடிக்கைகள் எல்லாம் மக்களிடத்திலே பேசாமலேயே தடுத்து என்றைக்கு ஊடகங்கள் இப்போது உங்களுக்காக சங்கூதி கொண்டிருக்கிறார்களோ அதே போன்ற சங்கை மாநில அரசு ஊத வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்ப்பது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? ஒன்று. இன்னொன்று, மோடி அரசியல் பேசவில்லையா? அரசு விழாக்களில் ஏறி பேசவில்லையா? நிறைந்த நாடாளுமன்றத்திலேயே பேசினார் சார். குடியரசுத் தலைவரினுடைய தீர்மானத்துக்கு நன்றி தெரிவிக்கிற உரை. ஒரு பிரதமர் 10 ஆண்டு காலமாக அதிகாரத்தில் இருந்தவர். இதுதான் நிறைவு கூட்டத்தொடர், நாடாளுமன்றத்தினுடைய நிறைவு கூட்டத்தொடர். இதற்கு பிறகு நடைபெற போகிறது 18வது பொது தேர்தல். அதற்கு பிறகு மோடி வெற்றி பெற்றால் பிரதமராக வரலாம் என்கின்ற செய்தி தான் இருக்கிறதே தவிர வர முடியும் என்கின்ற நம்பிக்கை உத்தரவாதம் இல்லை. அதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப 10 ஆண்டுகள் நீங்க அதிகாரத்தில் இருந்துட்டீங்க. குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற போது எவ்வளவு கண்ணியமாக நீங்கள் உங்கள் உரையை ஆற்றி இருக்க வேண்டும். நீங்க என்ன செஞ்சீங்க? 400 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று சொன்னீங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேடையாது. 400 தொகுதிகள் வெற்றி பெறும் என்று நீங்கள் எதற்காக அங்கே அறிவிக்கிறீர்கள் நாடாளுமன்றத்தில்? இன்னொன்றையும் ஒருபடி மேலே சென்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற வேலையை நீங்கள் செய்தீர்கள். Opposition party is shadow government என்று அண்ணா சொல்லி இருக்கிறார். ஒரு நிழல் அரசாக எதிர்க்கட்சிகள் செயல்பட வேண்டும். அரசு இயந்திரம் எப்போதெல்லாம் தடுமாறுகிறதோ, தடம் புரளுகிறதோ அதை சீர் செய்கிற வேலையை ஒரு எதிர்க்கட்சி இருந்து செய்ய வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சிகளிடத்திலே இருக்கிறது. அப்படிப்பட்ட எதிர்க்கட்சிகளே இல்லாத நாடாளுமன்றம் அமைய போகும் என்று சொன்னீர்களே, ஜனநாயகத்தை காலில் போட்டு புதைக்கிற வேலை இல்லையா அது? இப்படி ஒரு செயலை பிரதமர் செய்யலாமா? அதிலும் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கிற உரையில் பேசலாமா? அப்படி நீங்க செய்தீர்கள். ஆனால் இன்றைக்கு அரசு விழாவில் பேசுகிற போது அது விமர்சனமாகிறது என்று சொன்னால் உங்களுடைய பார்வையில் தவறு இருக்கிறதே தவிர முதலமைச்சர் பேசியதில் தவறில்லை என்பதைத்தான் நான் ஊர்ஜிதமாக இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
உச்ச நீதிமன்றம் தலையிட்டு எஸ்பிஐ வங்கிகளுக்கு ஒரு உத்தரவு கொடுத்து அதன் அடிப்படையில எஸ்பிஐ வங்கி வந்து தேர்தல் பத்திரத்தினுடைய விவரங்களை வெளியில அனுப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 22,217 தேர்தல் பத்திரங்கள் விற்கப்பட்டது. அதுல வந்து 22,030 தேர்தல் பத்திரங்கள் பணமாக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு அந்த அறிவிப்புல வெளிவருது. கிட்டத்தட்ட இந்த தேர்தல் பத்திரம் அப்படின்னும் போது எஸ்பிஐ இதை கொடுக்கவே முடியாது, எங்களுக்கு 3.5 மாதம் தேவைப்படுது அப்படின்னு சொன்ன பிறகு ஒரே நாள்ல கொடுக்குற அளவுக்கு அவங்க கிட்ட ஸ்கில் இருந்தோம், அவங்க கிட்ட கெப்பாசிட்டி இருந்தோம், ஏன் இதை தடுத்தாங்க, எதனால இதை ஹோல்ட் பண்ணாங்க?
ஒன்றிய அரசினுடைய நிதித்துறை அமைச்சகம் தான் எஸ்பிஐ வங்கிக்கான உயர் அதிகாரிகளை டைரக்டர்ஸ் உட்பட ஜெனரல் மேனேஜரிலிருந்து எல்லோரையும் நியமிக்கிறார்கள். அப்ப ஒன்றிய அரசினுடைய கடைக்கண் பார்வைக்கு கட்டுப்பட்டு தான் எஸ்பிஐ என்கின்ற பொதுத்துறை நிறுவனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை யாராலும் மறுக்கவே முடியாது. ரெண்டு சைலோ, ரெண்டு தொகுப்புகளாக அந்த ஆவணங்கள் வைக்கப்பட்டிருந்தது என்று நீதிமன்றத்திலே வாதத்தை வைக்கிற போது ஹரீஷ் சால்வே எஸ்பிஐ வழக்கில் ஆஜரான வழக்கறிஞர் சொன்னார். அப்பதான் நீதிபதிகள் கேட்டாங்க, ரெண்டு எக்ஸ்ஐசி மேட்ச் பண்ண சொல்லி நாங்க சொல்லல, ரெண்டு எக்ஸ்ஐசி தனித்தனியா கொண்டு வந்து கொடுத்துருங்கன்னு தான் சொன்னாங்க. அந்த தீர்ப்பையே புரிந்து கொள்ளாமல் அவர்கள் வந்து கால நீட்டிப்பு கேட்டார்கள். இன்னொன்று மிக முக்கியமான செய்தி ஒன்றை எஸ்பிஐ நிறுவனம் மறைத்திருக்கிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய பரபரப்பான குற்றச்சாட்டு. சீரியல் நம்பரே போடல, அந்த டாக்குமெண்ட்ல, அதனால மேட்ச் பண்றதுல சிரமம் இருக்குன்னு சொன்னாங்களா இல்லையா? ஆனா சீரியல் நம்பர் போட்டிருக்காங்க. எப்படி போட்டாங்கன்னா 26/10/2017 ஒரு கடிதத்தை நிதித்துறை அமைச்சகத்துக்கு SBI வங்கி எழுதியது. SBI வங்கி சொன்ன செய்தி என்னவென்று கேட்டால், டிஜிட்டல் ஆடிட் முறையில் நாங்கள் வந்து ஆடிட்டிங் நடத்தி கொண்டிருக்கிற பொழுது எங்களால இந்த சீரியல் நம்பர் இல்லாம இந்த ஃபைல் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி மெர்ஜ் பண்ண முடியல. பையர்ஸ் அக்கௌண்ட் தனியாவும் அந்த பையர்ஸ் யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தாங்களோ அதனுடைய விட்ராவல் அக்கௌண்ட் தனியாவும் இருக்கு, ரெண்டு தொகுப்பாக இருக்கு, எங்களால மெர்ஜ் பண்ண முடியாத ஒரு தடுமாற்றம் இருக்குன்னு சொல்லும் பொழுது அதை பரிசீலனைக்கு எடுத்துக்கொண்ட நிதித்துறை அமைச்சகம் 5/2/2018 ஒரு பதில் கடிதம் அனுப்புறாங்க. என்ன சொல்லி பதில் கடிதம் அனுப்புறாங்கன்னா, நம்பகத்தன்மையோடு இருக்கும் என்பதால் தான் இந்த தேர்தல் பத்திரத்தை வாங்கி அரசியல் கட்சிகளுக்கு நிதியாக தருகிறார்கள். அந்த நம்பகத்தன்மையை பாதுகாக்க வேண்டியது நிதித்துறை அமைச்சகத்தின் பொறுப்பு. அதை நீங்கள் பாதுகாப்பீர்கள் என்பதால் தான் SBI வங்கிக்கு இந்த உரிமையை நாங்கள் தந்தோம். எனவே இப்ப நீங்க சீரியல் நம்பர் போடணுன்றீங்க, உங்களுடைய நடைமுறை சிக்கல் எங்களுக்கு புரியுது. ஆனால் கண்கொண்டு பார்க்கக்கூடிய வகையில் அந்த சீரியல் நம்பர்கள் இருக்கக்கூடாது. அதாவது நேக்ட் ஐல பாக்குற மாதிரி இருக்கக்கூடாது. யூவி லைட் என்கின்ற அந்த டெக்னாலஜி பாஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் அந்த நம்பர்ஸ் தெரியணும். அந்த வகையில நீங்க நம்பரை பிரிண்ட் பண்ணுங்கன்னு சொன்னதற்கு பிறகு யூவி லைட்டை பாஸ் பண்ணி அந்த சீரியல் நம்பரை பார்க்கக்கூடிய அளவிற்கு மெல்லிய சீரியல் எண்களாக வரிசை எண்களை அந்த பாண்டுல அச்சடித்து வழங்கி இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனா நீங்க சீரியல் நம்பரே போடலன்னு சொல்லி நீதிமன்றத்துல சொன்னீங்க. இவ்வளவு பொய்யை நீதிமன்றத்தில் SBI வங்கி சொல்ல வேண்டிய, அதனாலதான் ரொம்ப அழகா நீதியரசர் சந்திராசூட் சொன்னாரு, இதுவரைக்கும் இப்படி ஒரு கருத்தை நீதிபதிகள் சொன்னதே கிடையாது என்றுதான் நான் என்னுடைய அனுபவத்தில் உணர்கிறேன். குறைந்தபட்ச நேர்மையோடு நடந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். குறைந்தபட்ச நேர்மை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? உன்னிடத்துல நேர்மையே கிஞ்சித்தும் இல்லை, நீ நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்றுதான் அர்த்தம். இப்படி ஒரு பொதுத்துறை நிறுவனத்தின் மீது நீதிபதி கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு நீங்கள் நடந்து கொண்டிருக்கிறீர்கள். நாளைக்கு ஆட்சி மாற்றம் நடந்துரும் சார். மோடி பிரதமர் நாற்காலியிலிருந்து அகற்றப்பட்டு வேறு ஒருவர் அந்த இடத்துக்கு வந்து விடுவார். ஆனால் SBI என்கின்ற பொதுத்துறை நிறுவனம் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய வங்கியினுடைய பயன்பாட்டாளர்களுடைய எண்ணிக்கையில் 80% இருக்கக்கூடியவர்கள் SBI வங்கியினுடைய வாடிக்கையாளர்கள் தான். 2 அக்கௌண்ட் 3 அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க, அது வேற செய்தி. ஆனால் SBIயில் வங்கி கணக்கு இல்லாதவர்கள் யாராவது இருக்க முடியுமா வங்கி பயனாளர்களில்? அப்படிப்பட்ட ஒரு வங்கி நீங்கள் எவ்வளவு ஸ்திரத்தன்மையோடு இயங்கி இருக்க வேண்டும். இப்ப நீங்க அவகாசத்தை கேட்டீங்க, முடியலன்னு சொன்னீங்க, 24 மணி நேரம் கெடு கொடுத்தோன்னு கொண்டு வந்து கொடுத்திருக்கீங்க. இப்போது எப்படி உங்களால் முடிந்தது? இப்போது நாட்டு மக்கள் உங்களை பார்த்து சந்தேகத்துக்குரியவர்களாக பார்க்கிறார்களே. நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க.
இல்ல, அதான் அந்த முடியாதுன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்றாங்க.
முடியாதுன்னு சொன்னதற்கான காரணம் முழுக்க முழுக்க நிதித்துறை அமைச்சகத்தினுடைய அழுத்தம் தான். நிதித்துறை அமைச்சகம் எதற்காக இந்த அழுத்தத்தை தந்தது என்று சொன்னால், மூத்த வழக்கறிஞராக இந்த வழக்கிலே ஆஜரான பிரசாந்த் பூஷன் சொல்லிய பரபரப்பு குற்றச்சாட்டு தான் பாரதிய ஜனதா கட்சியை அச்சுறுத்தியது என்பது என்னுடைய ஊர்ஜிதமான நம்பிக்கை. அவர்தான் சொன்னார், 2021ஆம் ஆண்டு 145 கோடி ரூபாயை வேதாந்தாவினுடைய அனில் அகர்வால் நிறுவனம் electoral bond மூலமாக தந்தார்கள். அதற்கு பரிகாரமாக வேதாந்தா நிறுவனத்துக்கு நாடு முழுவதும் 18 மைன்களுடைய லைசன்ஸை, உரிமங்களை இவர்களுக்கு சுரங்க உரிமங்களாக அரசு தந்தது. எனவே இதில் கையூட்டு பெறப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் நிதி என்பது ஏதோ ஒரு லாப கணக்கில் அரசுக்கு தரப்பட்டிருக்கிற நிதியாக இருக்கிறது என்று சொன்னார். இன்னொரு முக்கியமான செய்தியும் இதில் பேச வேண்டியிருக்கிறது. தடாலடியாக 2019ஆம் ஆண்டு தேர்தலில் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயில் இருந்த தொகை 19ஆம் ஆண்டு தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயாக மாறியது. வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் 2018இல் 210 கோடி ரூபாயை வாங்கிய பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் நிதியாக electoral bond மூலமாக 2019 தேர்தலுக்கு முன்பாக 1450 கோடி ரூபாயை வாங்கினார்கள். இந்த 1450 கோடி ரூபாயை கொடுத்தவர்களில் ஏராளமானோர் இப்போது நாடு தப்பி சென்றிருக்கிறார்கள் என்பதுதான் குற்றச்சாட்டு. நாடு தப்பி சென்றவர்கள் என்றால் யார்? விஜய் மல்லையா, நீரவ் மோடி, லலித் மோடி, இவர்களெல்லாம் நாடு தப்பி செல்வதற்காக இந்த பணத்தை தந்தார்களா, அல்லது தங்களுடைய வங்கி கடன்களை வாரா கடன்களில் சேர்த்து விட்டால் நாங்கள் உங்களுக்கு ஒரு கணிசமான தொகையை தருகிறோம் என்று சொல்லி தந்தார்களா என்பதை இப்போது வெளியிட்டிருக்கக்கூடிய ஆவணம் அது நாளைக்கு தேர்தல் ஆணையத்துடைய வெப்சைட்ல வரும்போது தெரிஞ்சு போயிடும். அப்படி தெரிஞ்சு போயிட்டா இவர்களுடைய குட்டு அம்பலப்பட்டு போய்விடும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக SBI வங்கிக்கு ஒரு அழுத்தம் தந்து இவர்கள் கால நீட்டிப்பை செய்தார்கள் என்பது பகிரங்கமான குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டில் இருக்கக்கூடிய உண்மையை நாளைக்கு தேர்தல் ஆணையம் தன்னுடைய வெப்சைட்ல இந்த கணக்கு வழக்குகளை போட்டதற்கு பிறகு நாட்டு மக்கள் அறிந்து கொள்வார்கள்.
கட்டாயமா இந்த தேர்தல் ஆணையம் இந்த வெப்சைட்டை வெளியில விட்ட பிறகு அல்லது அந்த அறிக்கை எல்லாத்தையும் வெளியில விட்ட பிறகு இந்தியாவில ஒரு அரசியல் மாற்றத்துக்கான ஒரு வழியை அது கொடுக்கும் நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மக்கள் எல்லாம் இதை பார்த்த பிறகு ஒரே ஒரு கட்சிக்கு 6500 கோடி எப்படி போனது, யாரிடம் போனது அப்படின்றத தகவலும் வெளியில வரும்ன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மிக ஆழமான தெளிவான கருத்துக்களை முன்வைத்தீங்க. உங்களோட நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும்.
நன்றி.